பேசிக் மாடலாக வந்துடும். இல்லை லைஃப் வரும் இந்த மாடல். ஆமாம், அந்த ஆர்ச் வராது. அது பிளாஸ்டிக்கில் மட்டும் வரும். இது வந்து ஆர்ச் இல்லாமல் இருக்கும்.
Hi, hello, welcome back to ARM Burma YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தம்பிக்கு சைக்கிள் எடுக்க வந்தோம். அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா 16,500 அந்த ரேஞ்ச் வருது. இது 16,950. இது 19,950 இந்த மாடல். இதெல்லாம் கியர் சைக்கிள்னு சொன்னாங்க. இங்கே ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
அது சைஸ் சின்னதுக்கா அது.
ஆ.
இது
வேணாமா? சரி, நீ விட்டு அப்புறம் நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு தான் வர மாதிரி இருக்கும்.
2 வருஷத்துக்கு சார் ஃப்ரேமும் ஃபோர்க்கும் வாரண்டி இருக்குது. 2 வருஷத்துக்கு ஃப்ரேமும் ஃபோர்க்குக்கும் வாரண்டி இருக்குது. அதாவது வெல்டிங்லாம் கட் ஆகிடுச்சு அப்படின்னா க்ளூ பண்ணி அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். எடுத்து சர்வீஸ் நாங்கள் பண்ணி தரோம். 3 சர்வீஸ் இருக்குது. அப்போதைக்கு என்னென்ன 3 மாதத்துக்கு ஒன்று, 3 மாதத்துக்கு 3.
எவ்வளோ நாளைக்குள்ள?
அந்த ஸ்மோக்ஸு, செயின் லூஸ் எல்லாமே ஆகும். அதுக்கு தாங்க இப்போ ரீஃபில் கூட டேரெக்டாக ரீஃபில்லிங் பண்ணுவோம். சைக்கிளோட ரீஃபில்லிங் ஆகும். அது சார்ஜஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீயாக தான் வரும். 3 சர்வீஸும் ஃப்ரீயாக தான் பண்ணி தருவோம். பெல்லு லாக்கு தான் அக்சசரி நம்ம மாடல்.
பெல் லாக்கெலாம் கொடுத்துருவீங்க?
ஆ, பெல்லு லாக்காக வந்துடும்.
பெல் லாக்கெலாம்.
நான் பாக்ஸோட வராது கஸ்டமர்
இந்த சைக்கிள் வந்து 16,750.
இந்த சைக்கிள் வந்து நீங்கள் ரெட் கலர் வருது பார்த்தீங்களா? அதோட டேக் 5500 ரூபா அந்த டேக்.
இதோட சைக்கிள்
அது கொஞ்சம் காசு கூட போக போனால் திக்னஸ் கூட வரும். அது கொஞ்சம் காசு கம்மியாக திக்னஸ் அந்த குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாகும்.
7,540.
இது கொஞ்சம் ஷார்ட் ஃப்ரேமாக இருக்கும். இல்லை நார்மலாக ஒரு மாடல் எடுக்கிறீங்கன்னா இந்த ஒரு மாடல் எடுத்துக்கலாம்.
8,600 வந்து சைக்கிள்.
இந்த மாடல் வந்து 30 கேம் சப்போர்ட் இருக்குது. கொஞ்சம் லைஃபும் கொடுக்கும் உங்களுக்கு. ஃப்ரேமும் ஹைட்டு ஜாஸ்தி, கொஞ்சம் கேரி சப்போர்ட்டும் ஃபுல்லாக இருக்கும் கூட வரும்.
5,700 ரூபா.
மோஸ்ட்லி வராது. அந்த லேடி போர்டு சைக்கிள் தான் நிறையா, லேடி போர்டு கிட்ஸுக்கும் நிறையா இருக்கும். லேடி போர்டு பத்திரிக்கை பார்த்தீங்களா? அதான் வச்சுக்கலாம்.
இந்த ரெட் கலர் சைக்கிள் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் தம்பிக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அதனால நாங்கள் எடுக்கலை. தம்பிக்கு இங்கே உள்ள சைக்கிள் எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அப்புறம் சரி வேறு கடைக்கு நம்ம போய் பார்க்கலான்னு நாங்கள் கடையை விட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் போய் இன்னொரு பக்கத்தில் இருந்த கடையில் போய் பார்த்தோம். அங்கே சைக்கிள் வந்து செமையாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் தம்பி அங்கே ஒரு சைக்கிள் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னான். ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதனால் நாங்கள் அங்கேயே சைக்கிள் எடுத்துக்கிட்டோம்.
இப்போதான் சைக்கிளை வாங்கிட்டு வந்தோம். அங்கேருந்து நானே தான் ஓட்டிட்டு வந்தேன். இந்த சைக்கிள் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். நானும் எங்கள் பாப்பா சைக்கிளில் போகிறோம். பாய் சொல்லு பாப்பா.
சைக்கிள் வாங்கிட்டோம், நாங்கள் ரவுண்டு போக போகிறோம்.
எஸ்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கு.
ஏன் உள்ள?
பாய் பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்
பாய்
பாய்.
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 பாய்.